எப்படியாவது இன்னைக்கு ஒரு கோட்டுக்கு சேர்த்துன்னு பார்க்குறோம், ஒரு ரூபாயும் சிக்க மாட்டானே.
ஏன்னு டெய்லியும் குடிக்கிறீங்க?
ரொம்ப குடிக்கணும்னு தோணுது. வெல்டிங் கடையில் எதையாவது ஆட்டையை போட்டு எடைக்கு போட்டுடலாமா, என்ன பண்ணுறதுன்னு. இருக்கு தம்பி. நமக்கு வசதியாக ஒரு கடை இருக்கு. ஒரு பிளானை போட்டு நான் இங்கே ஒரு கோட்டரை தேத்திட்டு வரேன். நீங்க நைஸாக அங்கிட்டால நில்லுங்க, நான் இந்த ஆள்கிட்ட கொஞ்சம் போட வேண்டியது இருக்கு, போட்டு வந்துடுறேன்.
ரைட்டு, பார்த்துட்டு வாங்க.
வணக்கண்ணே.
வாங்க தம்பி, வணக்கம் தம்பி.
வணக்கம் வணக்கம்.
வாங்க வாங்க. என்ன வேணும்?
டிஏபி யூரியா கொஞ்சம் கொடுங்கண்ணே.
டிஏபி எவ்வளோ வேணும்?
ஒரு 10 கிலோ கொடுங்கண்ணே.
டிஏபி 10 கிலோ 300 ரூபா.
30 ரூபாய் கிலோ?
ஆமாம் தம்பி, விலைவாசியெல்லாம் ஏறி விட்டு தம்பி.
ஆக்கிரமத்துலேருந்து 28 ரூபான்னாங்க.
இல்லை தம்பி, விலைவாசியெல்லாம் ஏறி விட்டு தம்பி.
அப்படியே யூரியா ஒரு 10 கிலோண்ணே.
யூரியா 80 ரூபா, 380 ரூபா தம்பி.
அதை நம்ம கணக்கில் வச்சுக்கங்கண்ணே.
கணக்கு போன வருஷம் பாக்கியே 2,200 இருக்கு தம்பி.
அது போன வருஷம் விளைச்சல் சரியில்லாதனால கொடுக்க முடியல, சிரமமா போயிட்டுனே. இந்த வருஷம் நெல் சென்டரில் போட்ட உடனே மறுநாள் கொண்டு வந்து கொடுத்துட்றேண்ணே.
ரொம்ப சிரமமா இருக்கு, பார்த்து கொடுத்துடணும்.
இல்லை இல்லை கொடுத்துட்றேண்ணே, ரெண்டையும் சேர்த்து கொடுத்துட்றேன்.
சரி தம்பி, பின்னாடி வாங்கிக்கிடுங்க தம்பி.
சரிண்ணே, நன்றிண்ணே.
A few moments later.
இந்த ஒருத்தன் வந்து சிக்கிறான், அவனை வச்சு செஞ்சிட வேண்டியது. ஹலோ ஹலோ சார், வாங்க சார். என்ன உரம் வாங்க?
உரம்.
என்ன வாங்க போறீங்க?
டிஏபியும் யூரியாவும்.
எத்தனை கிலோ வேணும்?
10 10 கிலோ.
10 10 கிலோவா? அங்கே 10 10 கிலோ வாங்கினீங்கன்னா 380 ரூபா. நம்மள்கிட்ட பாதி ரேட்டு தான். அதே யூரியா அதே டிஏபி பக்காவான கண்டிஷனில் இருக்குது. மூட்டை போட்டு ரெடியாக இருக்குது. அந்த இருக்கு பாருங்க, அப்படியே எடுத்துக்கலாம்.
நல்ல யூரியா.
அட கம்பெனி யூரியாங்க. உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் அவர்கிட்ட போய் கேட்டு பாருங்க, அவர்கிட்ட வாங்கினது தான். அதெல்லாம் பக்கா. இப்போ வாங்கி அரை மணி நேரோட அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
எவ்வளோ குறைச்சி கொடுக்குறீங்க?
ஒரு 200 ரூபாய் கொடுத்துட்டு எடுத்துக்கங்க. 400 ரூவாங்க அங்கே, 380 ரூபா அங்கே வாங்கினா இங்கே 200 ரூபா கொடுத்துட்டு இதில் 10 அதில் 10 இருக்குது. சும்மா போட்டு இழுத்துக்கிட்டு போங்க பாஸ்.
ஏண்டா வட்டிக்கு வாங்கி கடை வச்சா எங்கள்கிட்ட வியாபாரம் பார்க்குறீங்களா நீங்க?
ஐயோ.
खत्म, bye bye, tata, good bye, गया।